நாமல் ராஜபக்ச பிரித்தானியால வாங்கின அந்த பட்டம் சம்பந்தமாகவோ அல்லது சட்டக்கல்லூரியை ஏமாத்தினது சம்பந்தமாகவோ நேற்றைய கூட்டத்தில் வாயே திறக்கல, மூச்சு காட்டவே இல்லை. எனவே அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நேற்றைய கூட்டத்தில் இடம்பெற்ற சில சுவாரஸ்யமான சம்பவங்கள், அதில் கலந்து கொண்டவர்கள் காட்டிய வித்தைகள் என்று நாங்கள் சொல்லலாம். எனவே அப்படிப்பட்ட ஒரு சம்பவங்களினுடைய தொகுப்பையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பசில் ராஜபக்சவுக்கு நேற்று நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. ஆனால் அவர் வரையில. அவர் வராம விட்டதுக்கு ஒரு காரணம் ஒன்று சொல்லப்பட்டது நீதிமன்றத்தில், அதிர்ச்சியூட்டும் காரணம் உண்டு. எனவே அது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நாமல் ராஜபக்சவினுடைய செய்தியை பார்ப்பதற்கு முதல், மாவீரர் வாரத்தினுடைய முதல் நாள் நேற்றைய நாளாகும். நேற்று தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் புலம்பெயர் நாடுகளிலும் மிகவும் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் வார முதல் நாள் நிகழ்வுகள் ஆரம்பித்திருந்தன. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த ஒரு வார காலமாக தாயகத்தின் பல்வேறு பகுதிகளில் மாவீரர்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் மதிப்பளிக்கின்ற நிகழ்வுகள் பல இடங்களிலும் நடந்து வந்தன. இப்பொழுது நேற்றைய நாளில் மாவீரர் வாரத்தினுடைய முதல் நாள் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வெழுச்சியுடன் முதல் நாள் நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நேற்று நுகேகொடையில நாமல் ராஜபக்ச அப்படி என்னதான் உரையாற்ற போறார் என்று சொல்லி நாங்கள் எல்லாருமே வந்து மிகுந்த ஆவலோட காத்து கொண்டிருந்த நாங்கள். ஏனென்று சொன்னால், நாமல் ராஜபக்ச எதையாவது சொல்லிட்டு போட்டும், அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அவருடைய அந்த பட்டம் டிகிரி சம்பந்தமாகவும் சட்ட கல்லூரியில் நடந்த சுத்துமாத்துக்கள் சம்பந்தமாகவும், குறிப்பாக அந்த பரீட்சை எழுதும் போது பக்கத்தில் ரெண்டு பேரை வச்சுக்கொண்டு எழுதினவராம். எனவே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு வந்து நேற்றைய கூட்டத்தில் வந்து பதில் சொல்லுவார் என்று சொல்லி சொன்னவர். 2 நாளைக்கு முதலே இந்த விஷயம் எல்லாம் வந்து அம்பலமாகிட்டது. அப்ப ஊடகவியலாளர்கள் கேட்டவே நாமல் ராஜபக்சவை பார்த்து, என்ன குதிரையெல்லாம் ஓடினீங்களாம் என்ன மாதிரி என்று சொல்லி, அதுக்கு அவர் சொன்னவர், இப்ப நான் அதுக்கு பதில் சொல்ல விரும்பல, 21ஆம் தேதி நுகேகொட கூட்டத்தில் வந்து நான் பதில் சொல்றேன் என்று சொல்லி, நேற்று பிறகு பார்த்து கொண்டே இருந்தா என்ன சொல்ல போறார் என்ன சொல்ல போறான்னு பார்த்தா ஒன்றுமே சொல்லல, ஒன்றுமே சொல்லல. நான் இதுக்கு முதல் போட்டிருந்த காணொலியில சொல்லியிருந்தேன், நான் நாமல் ராஜபக்சவுக்கு சொல்றதுக்கு பதிலே கிடையாது என்று சொல்லி. ஏன்னு சொன்னா அவ்வளவு ஆதாரங்களும் அவ்வளவு எவிடன்ஸோட கொண்டு வந்து போட்டாச்சு, எல்லா தகவலும் வந்து அம்பலப்படுத்தப்பட்டாச்சு. இதுக்கு பிறகு என்ன பொய் சொல்றது, அதுக்கு மேல பொய் சொல்லலாது. எனவே 2 நாள் டைம் எடுத்து யோசிச்சு பார்த்திருப்பார், ஒன்றுமே சிக்கல போறதுக்கு. அதனால அதை பற்றி மூச்சும் விடையில, உற்று கதையுமே கதைக்கல. ஆனா ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது என்னன்னு சொன்னா, இவர் ஏதாவது சொல்லட்டும், பிறகு அவர் சொன்னதிலே என்னென்ன பிழைகள் இருக்குன்னு சொல்லி இங்கால நிர்மலா கண்ணங்கிற இருக்கிறாதானே அதெல்லாத்தையும் ஆய்வு செய்து இன்னும் நிறைய ஆதாரங்களை கொண்டு வரத்துக்கு அப்ப வந்து சுவாரஸ்யமா இருக்கும். இவர் ஒன்றை சொல்ல போக, பிறகு அவ ஒன்றை சொல்ல போக, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்குள்ள வந்து இன்னும் நிறைய தகவல்கள் வந்து எங்களுக்கு தெரிய வரும் என்று சொல்லி சரியான ஒரு ஆவலோட காத்திருந்தா நேற்று நாமல் ராஜபக்ச வந்து ஏமாத்தி போட்டார். எனவே நேற்றைய கூட்டத்தில் வந்து இதை பற்றி கதைப்பேன் என்று சொன்னது அவர் சொன்ன பொய். ஆனா கூட்டத்தில் வந்து நின்றோண்டு மாலிமா அரசாங்கம், அதாவது திசை காட்டி அரசாங்கம் வந்து நிறைய பொய்கள் சொல்லுது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றல என்று சொல்லி வழக்கம் போல உரையாற்றி கொண்டு வந்தவர் இதை பற்றி வாயே திறக்கல. நேற்று நுகேகொடையில் கலந்து கொண்ட அந்த கூட்டம் இருக்குத்தானே, அந்த கூட்டத்தில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களோட தொகுப்பு. என்னன்னு சொன்னா, இந்த கூட்டம் வந்து கூட்டப்பட்ட கூட்டம். அதாவது பல்வேறு விதமான சலுகைகள் கொடுக்கப்பட்டு, காசு கொடுக்கப்பட்டு, அப்புறம் குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டு அப்படியே கொத்தா அள்ளி வரப்பட்ட கூட்டம் தான் இந்த கூட்டம். வந்தாக்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, இருண்டதும் தெரியாது, விடிஞ்சதும் தெரியாது, ஏன் வந்திருக்கோம்னு தெரியாது. காசு கொடுத்தோன்னா வந்திருக்கணும், சாப்பாடு கொடுத்தோன்னா அள்ளுப்பட்டு கொண்டு வந்திருக்கணும். அதுல வந்து ஒரு பெண் வந்து பேட்டி கொடுக்குறா. அப்ப ஊடகவியலாளர்கள் கேட்கணும் ஏன் வந்தீங்கன்னு சொல்லி. அதுக்கு அவ சொல்றா, ஜனாதிபதியை வாழ்த்த வந்து நானோ ஜனாதிபதியை பார்க்க வந்து நானு சொல்லி. அப்ப ஆர் ஜனாதிபதி என்று சொன்னோன்னா அனுரகுமார திசாநாயக்கான்னு சொல்லி. எனவே எந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம், என்னத்துக்கு வந்திருக்கிறோம்னு சொல்லி ஒன்றுமே தெரியாது, வேற சொன்னோன்னா வந்தாச்சு. இது முதலாவது. இன்னும் ஒரு ஆளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன வாங்குத்திக்கு தலையில வச்சுக்கொண்டு அந்த கூட்டத்துக்குள்ள வாரார். அவருடைய கையில என்ன இருக்குன்றதை பாருங்க, முன்னுக்கு வீடியோ போடுறேன்னு பாருங்க, அவருடைய கையில என்ன வச்சுக்கிறாருன்னு சொல்லி. எனவே இதுல கலந்து கொண்ட பெரும்பாலான ஆட்கள் வந்து நிதானமாகவே இல்லை. அவை இந்த கதைகளும் பேச்சுக்களும் அங்கேயும் இங்கேயும் உலாஞ்சி கொண்டு போறதும், அதுல கலந்து கொண்ட சில ஊடகவியலாளர்கள் நேரடியாகவே சொன்னார்கள், இந்த ஆட்களுக்கு கிட்டவே போக முடியலன்னு சொல்லி. அவ்வளவு வந்து அந்த வாசம் வீசுதாம். என்ன வாசம்ன்றது உங்களுக்கே தெரியும். அது அவ்வளவுக்கு வந்து குடிச்சு நல்லா கும்மாளமா சந்தோஷமா வந்து இப்படிப்பட்ட ஆட்களாம் நாங்கள் வந்திருக்கணும். அதோட கத்தி குளறி இனவாதங்கள் எல்லாம் கதைச்சு தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் விட்டு இந்த மாதிரி ஒரு குரூப் தான் எங்கிருந்து தேடி பிடிச்சினமோ தெரியாது, இப்படி ஆட்களை சேர்த்துச்சினமோ தெரியல, ஒரு மாதிரி கொண்டு வந்து அங்கே இறக்கியாச்சு. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த பாதாள உலகத்தோட சம்பந்தப்பட்டவர்கள், போதைப் பொருட்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள், இந்த மாதிரியான ஆட்களை வந்து எப்போவுமே போலீஸ் வந்து வலை வீசி தேடும் தானே. அப்ப நேற்றைய அந்த நிகழ்வில் எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் இருக்கு தானே, அது எப்படியும் போலீஸுக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கும் போகும் தானே. அந்த காட்சி எல்லாத்தையும் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளணும். ஏன்னு சொன்னா பின்னொரு காலத்துல வந்து தேவைப்படும். யாராவது ஒரு முக்கியமான நபர்களை வந்து தேடைக்குள்ள இந்த கூட்டத்துக்குள்ள எங்கேயாவது வந்தவையான்னு சொல்லி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். எப்படியும் இதுக்குள்ள வந்துதான் போயிருப்பினோம். அவைக்கு வந்து நிதானமும் இல்லை, ஏன் வந்திருக்கிறோம்னு தெரியல, என்னத்துக்கு வந்திருக்கிறோம்னு தெரியல, யார்கிட்ட கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம்னு கூட அவைக்கு தெரியல. ஆனா கூட்டம் கூட்டமா வந்து சேர்ந்தவே. இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, நேற்று நாமல் ராஜபக்ச நடத்தின இந்த கூட்டம் வந்து உண்மையில வந்து இதுல வந்து பெரிய அளவில் சனங்கள் கலந்து கொள்ளல, இது வந்து அவ்வளோ பெரிய கிரவுட் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. பெரிய ஆஹா ஓஹோன்னு நிறைய பேர் வந்து குவிஞ்சவை என்று சொல்லியும் சொல்ல முடியாது. இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை. ஒரு கணிசமான கூட்டம் வந்ததை எல்லாரும் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். இந்த கணிசமான கூட்டத்தில் வந்து இப்படித்தான் காசை கொடுத்தும் பாசல்களை கொடுத்தும் கூட்டிக் கொண்டு வரப்பட்ட கூட்டமாக இருக்கலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த கூட்டங்கள் யாருக்குமே வந்து நாட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது தானே. இந்த கூட்டத்திலிருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளணும். அது என்னன்னு சொன்னா, யோசிச்சு பாருங்க, ஒரு ஆட்சி மாற்றம் வந்து லஞ்ச ஊழல் எல்லாம் வந்து ஒழிக்கப்பட்டு பாதாள உலக குழுவெல்லாம் கைது செய்யப்பட்டு நாடு வந்து ஒரு வேற திசை நோக்கி போய்கொண்டிருக்குது. இலங்கையினுடைய கடந்த 76 வருடத்துல இல்லாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஆட்சி வந்து புது புது முயற்சிகள் எடுத்து ஒரு பக்கத்தால போய்கொண்டிருக்கணும். இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய பணிகள் இன்னும் நிறைய இருக்குது, அது வேற பிரச்சனை.
இருந்தாலும் இதுவரைக்கும் நாங்க பார்க்காத ஒரு வித்தியாசமான அரசாங்கம் தானே. அப்படி இந்த அரசாங்கம் வந்து நாட்டை வந்து நல்ல விதமா கொண்டு போகணும் என்று சொல்லி பலவித நடவடிக்கைகள் எடுத்தும் கூட இங்க பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட சில மக்கள் கூட்டத்துக்கு, அதாவது சிங்கள மக்கள்ல வந்து குறிப்பிட்ட தொகை மக்கள் வந்து இன்னுமே திருந்தேல என்று தான் அர்த்தம். உண்மையா இன்னும் திருந்தவே இல்லை. அவைக்கு வந்து நாடு நல்லா இருக்கணும், நாட்டில் வந்து அபிவிருத்திகள் ஏற்படணும், நாட்டில் வந்து லஞ்ச ஊழல் இருக்கக்கூடாது, எல்லா இனங்களும் வந்து ஒற்றுமையா இருக்கணும், நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும் என்று சொல்லி எந்த விதமான ஆசையோ குறிக்கோளோ ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இதே கூட்டத்தால வந்து இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஆபத்து என்னன்னு சொன்னா, இதே கூட்டத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காசை கொடுத்து விட்டா அது வாக்கு போடும், தங்கள்கிட்ட இருக்க வாக்கை கொண்டே போடும் தேர்தலில். அப்ப எதிர்காலத்துல வந்து பிறகு நாமல் ராஜபக்சவுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். இப்ப வந்து உடனடியாக எந்த விதமான ஆபத்தும் இல்லை. நான் சொல்றேன், போக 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 இந்த கூட்டத்தினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டு போனா அது வந்து ஒட்டுமொத்த இலங்கையை தான் பாதிக்கும். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இப்பதானே அறகலை என்ற ஒரு போராட்டம் நடத்தி ராஜபக்ச குடும்பத்தையே அடிச்சு கலைச்சது எல்லாரும். இப்ப அவளத்தையும் மறந்துட்டு அவளத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த கூட்டத்துக்கு வந்து இப்படி ஜனங்கள் வருதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பசில் ராஜபக்சவுக்கு நேற்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு. அதாவது 50 மில்லியன் ரூபாவை வந்து முறைகேடாக பயன்படுத்தி எங்கேயோ காணி வாங்கினார் என்று சொல்லி, அதாவது மாத்தறை பகுதியில் இருக்கக்கூடிய பிரவுன்ஸ் ஹில் என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஏதோ காணி வாங்கினார் என்று சொல்லி ஒரு வழக்கு இருக்குது, 50 மில்லியன் ரூபா. எனவே அந்த வழக்குக்கு நேற்று வந்திருக்கணும் மாத்தறைக்கு, வரையில. அப்ப வராம விட்டதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்கார் அவருடைய சட்டத்தரணிகள் சொல்லிக்கிறோம் என்னன்னு சொன்னா, அவருக்கு வந்து இடப்பக்கம் ஃபுல்லா இயங்காதாம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா கதிரையிலிருந்து விழுந்தவர், அவருக்கு ஒரே வருத்தம். ஆனா இலங்கைக்கு வாரத்துக்கு டிக்கெட் புக் பண்ணவராம், ஏற்கனவே டிக்கெட் புக் பண்ணவராம். இந்த மாசம் 18ஆம் தேதியில இருந்து 21ஆம் தேதிக்குள்ள ஏதாவது ஒரு நாள்ல வந்து இலங்கைக்கு வாரேன்னு சொல்லி டிக்கெட்டை புக் பண்ணவராம். பிறகு வந்து டிக்கெட்டை கேன்சல் பண்ணி போட்டாராம் என்று சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது. இதை வந்து யாருமே நம்ப மாட்டார்கள்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த கதையை. எனவே நீதிமன்றத்திலையும் வந்து அந்த கதை வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய கதையாக தான் பார்க்கப்பட்டது. எதிர்த்தரப்பு சட்டத்தரணிகள் வந்து இதை கடுமையாக எதிர்த்து வாதாடி இருந்தார்கள். இதை வந்து நம்பக்கூடிய மாதிரி இல்லை, இவர் வந்து நீதிமன்ற நடவடிக்கையை வந்து வேணுமெண்டே கடத்தி கொண்டு வரார் என்று சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால், தாங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணதாம், பிறகு அந்த விமான நிறுவனங்கள் வந்து அதை கேன்சல் பண்ணி போட்டணுமாம். ஏன்னு சொன்னால் இவரால் வந்து பயணம் செய்ய முடியாதுன்னு சொல்லி அடுத்து வரும் 6 மாதங்களுக்கு பசில் ராஜபக்ச விமான பயணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு சொல்லப்பட்டிருக்காம் என்று சொல்லி நேற்று நீதிமன்றத்தில் சொல்லிச்சினம். எனவே இதை வந்து யாருமே நம்ப போறதில்லை. இந்த விமான டிக்கெட் புக் பண்ணி பிறகு கேன்சல் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தவே தானே நீதிமன்றத்தில். நான் நினைக்கிறேன் நிர்மலா கண்ணங்கரட்டக்கா கொடுக்கணும், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்கணுக்கா பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் அதுலேயும் நிறைய முறைகேடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில நேற்று அவர் நீதிமன்றத்துக்கு வராட்டி அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே போலீஸ் அறிவிச்சிருந்தது. எனவே நேற்று வந்து அவர் வரையில. எனவே எப்பொழுது பிடியாணை பிறப்பிக்கப்படும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். ஒரு பௌத்த பிக்கு ஒரு ஆள் பெண்ணாம்பெரிய ஒரு அண்டா ஒன்று எடுத்து வச்சு அந்த அண்டாவில் வந்து என்னத்தையோ சமைக்கிறார். அந்த அண்டாக்கு மேல் எழுதப்பட்டிருக்கிறது ரேசிசம் என்று சொல்லி, இனவாதம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த இனவாதம் என்று சொல்லப்படுற அந்த பெரிய பானையை, அந்த அண்டாவை வந்து பெண்ணாம்பெரிய ஒரு ஏப்பையொண்டை வச்சு கிண்டுறார். அதில் கிண்டும் போது அந்த புகையொண்டு வருந்தானே, அந்த ஆவியை கொஞ்சம் உத்து பாருங்க, உள்ளுக்குள்ள வந்து பே பிசாசு மாதிரி ஒரு உருவம் ஒன்று தெரியுது. அதாவது அந்த இனவாத பூதம் அதுக்கு இருந்து கிளம்புது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச வந்து நின்று உப்பு புளியெல்லாம் காணும் தானே, எல்லாம் ஓகே தானே என்ற மாதிரி கேட்கிறார். உப்பு புளியெல்லாம் காணுமோன்னு சொல்லி. அதாவது இந்த இனவாத சமையலுக்குள்ள வந்து உப்பு புளி ஒருவேளை காணாமல் போனா மஹிந்த ராஜபக்ச வந்து போட்டு விடுவார் போல இருக்கு, வடிவா பார்த்துக்கிண்டுங்க, வடிவா சமையுங்கன்னு சொல்லி. எனவே ராஜபக்சர்களாலேயும் இந்த மாதிரியான பிக்குகளாலேயும் தான் நாட்டில் இனவாதம் உருவாக்கப்படுது என்றதை இதை விட தெளிவாக யாராலும் வரைய முடியாது. இந்த ஒரு கருத்தோவியத்தை வரைந்தவரே ஒரு சிங்கள ஓவியர் தான். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.